பிரஜன் நடிக்கும் படம் படிக்காத பக்கங்கள். இப்படத்திற்கு கவிப்பேரரசு வைரமுத்து பாடல் எழுதியிருக்கிறார். இதன் ஆடியோ வெளியீட்டு விழா சென்னையில் நேற்று நடந்தது. அப்போது வைரமுத்து பேசும்போது, ஒரு பாடலில் இசை பெரிதா மொழி பெரிதா என்று சிக்கலாக பேசப்பட்டு வருகிறது. இதில் என்ன சந்தேகம்? இசை எவ்வளவு பெரியதோ அதே அளவுக்கு மொழி பெரியது. மொழி எவ்வளவு பெரியதோ அதே அளவுக்கு இசை பெரியது. இரண்டும் கூடினால்தான் அதற்கு பாட்டு என்று பெயர். சில நேரங்களில் இசையை விட மொழி சிறந்ததாக திகழ்கிற சந்தர்ப்பங்கள் உண்டு. இதை புரிந்து கொண்டவன் ஞானி, இதை புரிந்து கொள்ளாதவன் அஞ்ஞானி என்று வைரமுத்து பேசினார். வைரமுத்துவின் பேச்சு தற்போது சர்ச்சையாகி இருக்கிறது. ஞானி என்று அவர் இளையராஜாவை தாக்கி பேசியதாக பரபரப்பு எழுந்திருக்கிறது. வைரமுத்து பேச்சு குறித்து இசைஞானி இளையராஜாவின் தம்பியும் இசையமைப்பாளர், பாடலாசிரியர், இயக்குனர் என்ற பன்முகம் கொண்ட gangaiamaran வைரமுத்துவின் பேச்சுக்கு கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். அப்போது அவர் வைரமுத்துவுக்கு கடும் எச்சரிக்கை விடுத்து, இனிமேல் இப்படி பேசுவதை நிறுத்திக் கொள்ளுங்கள் என்று தெரிவித்திருக்கிறார். gangaiamaran பேசியதை தற்போது கேட்கலாம்.
வணக்கம், gangaiamaran. நான் ஒரு ரெண்டு நாளாக கொஞ்சம் சரியாக எதுவுமே பார்க்குறதில்ல, இந்த வாட்ஸ்அப்பு அது இதெல்லாம். இன்றைக்கி காலையில் பார்த்தபோது எனக்கு ஒரு என்ன அவர் மடத்தனமாக உளறி வச்சிருக்காரு mister Vairamuthu. Vairamuthu diamond diamond diamond, நீங்களும் டைமண்ட் தான், நீங்கள் எவ்வளோ சரியான டைமண்டு. அது வந்து மண்டாக இருக்குது, என்ன சொல்கிறது ஒரு அசிங்கமாக இருக்குது. ஏன்னா அது ஒன்றுமே இல்லாமல் இருந்தவரை இவ்வளோ உயரத்தில் ஏற்றி விட்டது அவருடைய பாட்டு தான் அப்படிங்கிறது தெரியும். அதுக்காக நான் வந்து அவருக்கு பணிஞ்சு போ, நீ வந்து இதெல்லாம் பேசாத சொல்லாத அப்படின்னு சொல்கிறதுக்காக நான் வரல. என்னன்னு சொன்னால், அவர் வந்து இசைங்கிறது வந்து பொதுவாகவே நான் சொல்லணுன்னா இசைங்கிறது என்ன அப்படின்னா, இசைங்கிறது ஒரு நிலம், பூமி அப்படின்னு சொல்லி வச்சுருக்கேன். இந்த பூமியில் மலை இருக்குது, அருவி ஓடுது, இதெல்லாம் ஓடுது, எல்லாம் இருக்குது. நிலம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா அதில் நிலத்தில் ஒரு அஞ்சு கிரவுண்டோ பத்து கிரவுண்டோ இருபது கிரவுண்டோ முப்பது கிரவுண்டோ வாங்கிட்டு நீ தனியாக தோட்டம் போட்டுங்க, கொடைக்கானலில் வச்சுருக்க மாதிரி தோட்டம் போட்டுக்கோங்க, வீட்டில் கட்டுக்கிற மாதிரி வீடு கட்டிக்கங்க. அந்த மாதிரி தான் அந்த நிலத்தை பிரித்து கொடுப்பது தான், பிரித்து நிலமா நிலத்தை வீடாக்கி கேட்கறது தான் பாட்டு. குடிசையாக இருக்கலாம், அல்லது மீடியம் சைஸ் வீடாக இருக்கலாம், இல்லை பெரிய பெரிய கட்டடங்களாக இருக்கலாம். இப்போ வரலாம் பெரிய பெரிய கட்டடங்களாக நாற்பது மாடி வந்துச்சு. இந்த ஹீரநந்தானிலாம் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃப்ளோர்ஸ் வரைக்கும் வந்துட்டு பிரம்மாண்டமாக கட்டிருக்காங்க. அவ்வளோ பெரிய சாங் அது, கர்ணன் மாதிரி பெரிய விஷயம். இசைங்கிற ஒரு நிலத்தில் பாட்டுங்கிற விதை விழுந்து தான் பாட்டாகுது. இல்லைன்னா வெறும் ராகம் பாடலாம். நீங்கள் கிளாசிக்கலில் போனீங்கன்னா வெறும் ராகத்தை பாடியே மயக்கிடுவாங்க மனசை அப்படின்னு. அது வந்து அது மா க இதில் அடிக்கிற தென்றல் மாதிரி க நல்ல கூலான பிளேஸில் அது வெறும் ராகம் பாடுறதுங்கிறது வந்து நல்ல தென்றல் காற்று அடிக்கிற மாதிரி ஆஹா ஐயோ அப்படிங்கிற மாதிரி ரசிக்கக்கூடிய ஒரு சமாச்சாரமாக அந்த ராகம் என்பது வந்துடுது. வார்த்தை அப்படிங்கிறது கட்டடமாக தோன்றுகிறது. ராகத்தை கேட்கல இல்லைன்னா இது என்ன பாட்டு அப்படின்னா ஓஹோ ஓஹோ இந்த பாட்டா அப்படிங்கிற மாதிரி அதுக்கப்புறம் வார்த்தை வரும்போது தான் அது பாட்டு என்னன்னு தெரியுது. குறிப்பாக சொன்னால் தந்தன தத்தன தந்தன தத்தன தந்தன தத்தன தான தந்தன தந்தானா அப்படின்னோம்னா ஓஹோ சிப்பி இருக்குது முத்தும் இருக்குதுன்னு பாடுவாங்க. அது வார்த்தை வந்த உடனே அது கட்டடமாக நமக்கு தெரியுது. மற்றபடி த காற்றுல இருந்த காற்றுல தெரியாமல் இருந்த ஒன்று தெரியுதுன்னு சொன்னால் அது கட்டடமானதுக்கப்புறம் தான். அப்போ நிலமாக இருக்கக்கூடிய இசையில் எதை போட்டாலும் விளையும், என்ன கட்டடம் கட்டினாலும் கட்ட முடியும். குப்பையை கொட்டு குப்பை, கோபுரத்தை கட்டு கோபுரம், எது எத்தனை சுரங்கத்தை தோண்டு உள்ள தங்க சுரங்கம், நிலக்கரி சுரங்கம், எல்லா சுரங்கமும் இருக்கும். இந்த பாடல் என்கிற ஒரு கட்டடத்தை மட்டுமே கட்டக்கூடிய வேலை கவிஞர்களுக்கு. கவிஞர்கள் வெறும் பாட்டு மட்டும் தான் எழுத முடியும், அதுக்கு மியூசிக் போட முடியுமா? இவ்வளோ தூரம் பண்ணியிருக்காரு ஒரு ஆள், எவ்வளோ தூரம் உன்னுடைய பாடல்களே வந்து அவர் எவ்வளோ தூரம் மேலே கொண்டு வந்து வச்சுருக்காரு அப்படிங்கிறது உங்களுக்குள்ளே என்ன தகராறோ அது எங்களுக்கு உலகத்துக்கு தேவையில்லை. அது தெரிஞ்சு தான் எங்களுக்கு வாழ்க்கை நடக்கணும் அப்படிங்கிறது இல்லை. நீங்கள் உங்களை அவர் அவருடைய விஷயம் உங்களுடைய விஷயம். ஆனால் ஒரு மாபெரும் கலைஞனை வந்து இவ்வளோ சீப்பாக திட்டுறதுங்கிறது வந்து என்னது, என்ன ஆச்சு, என்ன ஆச்சு உனக்கு மனசில் என்ன ஆச்சு வைரமுத்து? அன்னைக்கு கூட பார்த்தேன் ஒரு படத்தில் நல்லா க கையை குடியா நல்லா ஜம்முன்னு குடியா அப்படின்னு சொல்லி அவர் கையை பிடிச்சி க குலுக்கிட்டு தான் வந்தேன் நான். என்ன எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டு தான் வந்தேன். எனக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை. ஆனால் வந்து அண்ணன் இளையராஜாங்கிற ஒருத்தரை பற்றி பே இப்படி பேசுகிறது வந்து ரொம்ப மகா மட்டமான ஒரு சமாச்சாரம். அவரவர்களுக்கு ஒரு கொள்கை உண்டு அப்படிங்கிற மாதிரி தன்னால் இப்போ வந்து இப்போ பாடல்களில் பிரபலிக்க முடியல அப்படின்னா ஒரு பாப்புலரான ஆளை திட்டினா நமக்கு வந்து பாப்புலாரிட்டி கிடைக்கும் அப்படின்னு ஒரு பாப்புலரான ஆளை பிடிச்சி திட்டுற மாதிரி திட்டிகிட்டு இருக்காரு. அது இளையராஜாங்கிற ஒரு பெரிய பெரிய ஒரு உலக பொக்கிஷத்தை அவர் ப அதாவது அவருக்கே தெரியுமே, உலகத்தில் ஒன்பதாவது இடத்துல இருக்கக்கூடிய மாபெரும் இசையமைப்பாளர், உலகத்தில் இசையில் ஒன்பதாவது இடத்துல இருக்கக்கூடிய மாபெரும் இசை கூடிய சீக்கிரமாக எட்டு ஏழுக்கு வரக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறார். அப்படிப்பட்ட ஆளை வார்த்தைகளால் அசிங்கப்படுத்துறது வந்து ரொம்ப மட்டமான செயல். நீ வந்து கட்டடம் கட்டுன கட் அவ்வளோதான், அதுக்கப்புறம் உனக்கு இடம் கொடுக்கல, போர் உனக்கு கொள்ளையடிச்சு கட்டுறது தரிசு நிலமெல்லாம் முடிச்சில்ல, அதெல்லாம் இருக்குல்ல. அது மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. எல்லா விஷயங்களையும் இப்படி வச்சுக்கிட்டு நிலத்தில் கட்டடம் கட்டுற வேலையை மட்டுமே பாடலாசிரியர்கள் வைத்துக்கொண்டு அதை வந்து இளையராஜா இசை இல்லாமல் என் பாட்டு வராதா அப்படின்லாம் சொல்கிறதெல்லாம் ரொம்ப மடத்தனம். நீங்கள் டியூன் இல்லாமல் பாட்டு இப்போ பாடி பார்க்கறது நல்லதாக இருக்கும். எந்த பாட்டு எடுத்தாலும் நல்லதாக இருக்கும். எந்த பாட்டு எடுத்தாலும். அது இப்போ அவர் பாட்டு வேணாம், என் பாட்டை சொல்கிறேன். லாரா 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 ரே ரே தரரரான்னு முனகலாம். முனகிட்டு இருக்கணும் தன்னால வார்த்தை வரணுங்கிறது இல்லை, சும்மா தன் தனியாக பாடிட்டு போகலாம், அருமையாக இருக்கும். பயந்து பாடுறப்போ ஒரு தோப்புக்குள்ளே ஊரில் நடக்க ஊரில் இருக்கும்போது எங்களுக்கெல்லாம் நடந்திருக்கு. தோப்புக்குள்ளே போகும்போது பயமாக இருக்கும். அப்போ ஏதாவது ஒரு பாட்டை முனகிக்கிட்டு வார்த்தை தெரியுதோ தெரியலையோ வெறும் ராகத்தை பாடிட்டே போயிருக்கோம். பல பேர் தன்னானா தன்னானேன்னு பா பாடினது தான் வந்து ஆயிரம் தான் வரை மொட்டுக்களை நீங்கள்லாம் எழுதுனீங்க. அப்போ இந்த நிலமாக இருக்கக்கூடிய இசையை நீங்கள் வந்து குறை சொல்கிறது வந்து பூமியை குறை சொல்கிற மாதிரி. இளையராஜாவின் புகழை எந்த காலத்திலும் அழிக்க முடியாது. கர்வப்பட்டால் நடக்காது, ரொம்ப நாளைக்கு நிலைக்காது. பாரதியார் காலத்துக்கு விட என்ன போல் யார் யா அப்படின்னு கேட்டாரா, இல்லை வந்து பாரதிதாசன் கேட்டாரா, இல்லை கண்ணதாசன்? ஏன் எனக்கு இதெல்லாம் நடிக்கும்போது கண்ணதாசன் எவ்வளோ பெரிய ஆளுன்னு பாருங்க. நீங்கள் என் பாட்டை பார்த்தாயா, ஐயோ சூப்பராக எழுதுறியா, எவராவது இருக்காரா அப்படின்னு நீங்கள் சொல்கிற மாதிரி அவர் சொல்லவே இல்லை. வாலி சாரும் சொல்லலை, வேறு யாருமே சொல்லலை. அப்போ தன்னைத்தானே புகழ்ந்து கொள்வதற்கு ஒரு தளம் உங்களுக்கு தேவைப்படுகிறது. தனக்கு பிடிக்காதவரை திட்டி தீர்ப்பதற்கு உங்களுக்கு வார்த்தை கிடைக்கிறது. அதை அவங்க எடுத்து போடுறாங்க. அவங்களுக்கு என்ன, என்ன பேசினாலும் போடுவாங்க. இப்போ நான் ஊரில் இல்லாதனால நான் முகத்தை காட்டாமல் வெறும் வார்த்தை வடிவமாக சொல்லி கொண்டிருக்கிறேன். ஆகவே இளையராஜாவை திட்டு திட்டுகிற வேலையை இதோடு நிறுத்தி கொள்ளுங்கள் என்பது தான் சொல்லணும். எங்கே இளையராஜா பாட்டு இல்லாமல் டியூன் இல்லாமல் உங்கள் பாட்டை வேறு டியூனில் போட்டு காட்டுக்கலாம் பார்ப்போம். இதே இளையராஜாவுக்கு நீங்கள் போட்ட அந்திமழை பொழிகிறதோ, அது வந்து இது ஒரு பொன்மாலை பொழுதோ, இளையராஜாவின் இசை இல்லாமல் வேறு ஒருவரை அந்த பாடலுக்கு அதே வார்த்தைக்கு இசையமைக்க சொல்லி போட்டு ஹிட் பண்ணி காட்டுகளை பார்க்கலாம் பார்க்கலாம். அப்போ தான் தெரியும் உங்களுக்கு இளையராஜாவோட அருமை என்னன்னு. ஒவ்வொரு நுனியிலும் ஒவ்வொரு இசையிலும் ஒரு துளியிலையும் ஒரு டிங் அப்படிங்கிற சவுண்டில் கூட அர்த்தத்தை சொன்னவர் அவர். அவரை இப்படி கூறுவது என்பது ரொம்ப மிக மட்டமான விஷயம். ஆகவே வைரமுத்து அவர்கள் வயதாகி போகிற காரணத்தால் இன்னும் அவங்களோட பெரிய ஆள் நான், பெரிய ஆள் நான் பெரிய ஆள் உங்களோட வயசில் வயசில் பெரிய ஆள். ஆகவே பெரியவர்களை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். அடக்கத்தை முதல்ல கற்றுக்குங்க. நான் இதை சாதிச்சேன் அதை சாதிச்சேன்னு கிழிக்காதீங்க. அதோடு நிறுத்திங்க. நிறைய புத்தகம் எழுதிருக்கீங்க, அறிவாளின்னு உங்களை தான் அந்த காலத்தில் ஒத்துக்கிட்டு தானே நாங்கள்லாம் கூப்பிட்டு எழுத வச்சோம் பாட்டு. இல்லை இதை வேணாம் இப்படி இப்படி இல்லை, இதெல்லாம் முன்னால் தெரியாமல் போச்சு சார். யாருக்குமே புத்தி முன்னால் இருந்தாலும் வந்தால் பின்னால் வந்தால் இப்படி பண்ணுவானோன்னு. வாலி சார்லாம் பாருங்கள் எவ்வளோ அடக்கமாக இருந்தார், கண்ணதாசன் எவ்வளோ அடக்கமாக இருந்தார். நீங்கள் எவ்வளோ அட்டகாசம் பண்ணுறீங்கிறத எங்களால் தாங்க முடியல. ஆகவே இளையராஜாவை பற்றி கூறினால் அது நடப்பது வேறு. வைரமுத்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக பேசுங்க, அளந்து பேசுங்க. எல்லாத்தையும் நிறைய இருக்க விஷயங்கள் இதில் போட்டு அறுக்க வேண்டாம் அவங்களை. நான் இது பிரச்சனை எடுக்க வேண்டாம் சார். அண்ணன்ட்ட சொன்னால் அவர் வந்து ஏ வேணாண்டா ஏ போடாத அப்படின்னு சொல்லி என்னை கத்துவார். அவருக்கு தெரியாமல் தான் இதை போடுறேன். இது மிக மிக தவறு. இளையராஜாவை திட்டியது எங்களை போன்றோர், அதாவது உங்களை தவிர மற்ற அனைவரும் இதை எதிர்க்கிறோம் அப்படிங்கிறத இந்த என்ன இந்த அஞ்சல் வாயிலாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி சொல்ல முடியாது. உங்கள் நன்றி கெட்டவர்களுக்கு நன்றி சொல்ல முடியாது.